بسم الله الرحمن الرحيم.
மீள்வதற்கான வழி, அந்த பலம் அடைவதற்கான வழி, அந்த சமூகத்தில் இருந்து நீங்கள் உங்களுடைய அந்த தவறுகளிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியாக என்ன எல்லாம் என்ன செய்றான், ரெண்டே ரெண்டு வழிமுறை என்ன செய்றான் முன்வைக்கிறான். வஸ்தஈனு பிஸ்ஸபுரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாஷிஈன். இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, சபர் என்ற அந்த பொறுமையை கொண்டு தொழுகையை கொண்டு என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். இப்படி செய்வது உங்களுக்கு கஷ்டமானது. ஆனால் யாருக்கு அந்த உள்ளட்சம் இருக்கிறதோ, யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு இது வந்து கஷ்டமானதில்லை அப்படின்னு. இப்போ இந்த வழிமுறையும் யாருக்கு சொல்லப்பட்ட வழிமுறையாக இருக்குது? அந்த யூதர்களுக்கு, குறிப்பாக யூத மத குருமார்களுக்கு சொல்லப்பட்ட வழிமுறையாக இருக்குது. நீங்கள் மீண்டு வருவதற்கான, நீங்கள் நீங்கள் இந்த பாதையின் பக்கம் மீண்டு வருவதற்கான ரெண்டு வழிமுறைகள் என்ன செய்திருக்குது. இந்த ரெண்டையுமே நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இந்த ரெண்டையுமே நீங்கள் என்ன செய்யுங்க, கடைபிடிங்க. நீங்கள் என்ன செய்யலாம், மீண்டு வரலாம். ஒன்று என்ன, பிஸ் சபர். ரெண்டாவது என்ன, அஸ்ஸலா. சபர் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தோம் என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு நம்முடைய மனம் விரும்பாத ஒரு விஷயத்தை நாம் என்ன செய்கிறது, நம்ம செய்கிறது சபர். சபர் அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லலாம், மன கட்டுப்பாடுன்னு சொல்லலாம், மன தைரியம் என்ன செய்யலாம் சொல்லலாம். இப்போது நம்ம காலையில் சுபுவுக்கு எழுந்திருக்கணும். இன்னும் சிலர் தஹஜத்துக்கு என்ன செய்வாங்க, எஞ்சிப்பாங்க. தஹஜத் எஞ்சிக்கிறது கஷ்டமாக இல்லையா? ஏன்னா ரொம்ப இனிமை, தூக்கம் ரொம்ப இனிமையாக இருக்கும். சிலர் சுபுவுக்கு எழுந்துக்கிறது இல்லை இல்லையா? சுபுவுக்கு எழுந்திருக்கிறது பலருக்கு கஷ்டமாக இருக்குது. தஹஜத்துக்கு எஞ்சிக்கிறது ஏன்னா அந்த டைம் வந்து ரொம்ப இனிமையான தூக்கம். அப்போ அந்த டயத்தில் நாம் அந்த மனதினுடைய அந்த மனசுக்கு எதிராக செயல்படுறோம், மனசுக்கு எதிராக செயல்படுறோம் இல்லையா? அது பொறுமை. அந்த மனசு என்ன சொல்லும், தூங்கு சொல்லும், உனக்கு களைப்பு இருக்குதுன்னு சொல்லும். ஆனால் அதை தாண்டி நம்ம என்ன செய்கிறோம், எஞ்சி தொழுகிறோம். இப்போ இது பொறுமை. இதுக்கு அதாவது இந்த மனதினுடைய அந்த கம்ஃபர்டபுள் ஜோன் இருக்கா இல்லையா, அந்த மனது அதுக்கு எதிராக நம்ம என்ன செய்யணும், செயல்படுறோம். அந்த மனதினுடைய சாக்கு போக்கு எதிராக என்ன செய்யணும், செயல்படுறோம். இப்போ இதுதான் சில பல பேருக்கு சுபு தொழுகையே கஷ்டமாக இருக்குது. சுபு தொழுகை இயல்பான ஒன்றாக என்ன செய்யணும் இருக்கணும். அப்போ சுபு தொழுகையும் இதே மாதிரி தான். அந்த சமயத்தில் தூக்கம் வருது அப்படின்னா நமக்கு மனசு என்ன ஒரு எண்ணத்தை ஏற்படும், இன்னும் நமக்கு என்ன செய்யும், தூக்கம் தேவை அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், அதை மீறி எழுறோம், அதை மீறி எழுறோம். அடுத்து நீங்கள் வீட்டிலே தொழுங்க அப்படிங்கிற எண்ணத்தை என்ன செய்யும், மனசை ஏற்படுத்தும். அதை மீறி நம்ம என்ன செய்கிறோம், ஜமா தொழுகைக்கு போகிறோம் இல்லையா? பாருங்கள், இப்போ எத்தனை மீறல் நிகழுது, எத்தனை மீறல். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நமக்கு ஈஸியாகும். இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தால் இது நமக்கு ஈஸியாக இருக்கும், கஷ்டமாக இருக்காது. ஆனால் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு ஈஸியாகும். இடையில விட்டுட்டோம் அப்படின்னா கஷ்டமாயிடும். இப்போ பாருங்கள், முதல்ல நாம் அந்த தூக்கத்திலிருந்து எழ வேண்டியிருக்கு. மனசுக்கு எதிராக நம்ம என்ன செய்கிறோம், நம்ம ஒரு போர் நிகழ்த்துறோம். ரெண்டாவது நம்ம என்ன செய்கிறோம், பள்ளிக்கு போகிறோம். அப்போ இது ஒரு போராக என்ன செய்திருக்குது. அப்போ சபர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த மாதிரி நாம் எதை விரும்பலையோ அதற்கு எதிராக செயல்படுவது எப்போ, இந்த மார்க்கத்திற்காக, மார்க்கம் சொல்லிருக்கு என்பதற்காக, மார்க்கத்தின் கட்டளைக்காக நாம் என்ன செய்யறது, இது செயல்படுறது.
ஒவ்வொரு காரியத்தையும் இப்படித்தானே, ஒவ்வொன்றும் இப்படித்தானே. இதில் இப்போ என்னென்ன மார்க்கத்தினுடைய கட்டளை எடுத்து பாருங்கள். இப்போ நீங்கள் ஜமாத் தொழணும் அப்படின்னா மனசு என்ன சொல்லும்? கொஞ்சம் லேட்டாக தொழுதுக்கலாம், அல்லது தனியாக தொழுதுக்கலாம், அல்லது இப்போ வேலையாக இருக்கிறோம், பிஸியாக இருக்கிறோம். இப்போ இதை தாண்டி நம்ம தொழுறோம் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? இதுக்கு பேர் என்ன? சபர். இப்போ ஆனால் தொடர்ந்து நம்ம செய்யும் பொழுது நமக்கு அந்த பழக்கம் இணைஞ்சிட்டு வந்துடும். இப்போ அது போல தான் நம்ம ஒருத்தருக்கு நம்ம ஏதாவது கொடுக்க போகிறோம், தர்மம் செய்ய போகிறோம், உதவி செய்ய போகிறோம். மனசு என்ன செய்யுது? உனக்கு தேவையில்லாத வேலை ஏன் அந்த வேலையை பண்ணுற? அவருக்கும் உனக்கு என்ன தொடர்பு? இதனால் உனக்கு என்ன கிடைக்க போகுது? இது அவருடைய பொறுப்பு, அவருடைய உறவினர்களுடைய பொறுப்பு, அவருடைய நண்பர்களுடைய பொறுப்பு, அவரை சார்ந்தவருடைய பொறுப்பு. நீ ஏன் இதில் வந்து இதாகிற? இப்போ மனசு இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும் பொழுது அதை தாண்டி நம்ம என்ன செய்கிறோம்? இப்போ இந்த மனதினுடைய இந்த விருப்பத்திற்கு எதிராக செயல்பட்டு நம்ம நன்மை புரிதல் இருக்கா இல்லையா? இதுக்கு பேர் சபர். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் இருக்கா இல்லையா? இப்போ நீ ஏன் இந்த மார்க்கத்திற்காக செயல்படுற? நீ ஏன் இந்த அழைப்பு பணி செய்கிற? உனக்கு ஏன் இந்த அவசியம்? இப்போ இதை யார் ஏற்படுத்துவான்னா நம்ம மனசும் இதை என்ன செய்யும் சொல்லும், நம்ம சுற்றியுள்ளவங்களும் என்ன செய்யலாம் சொல்லலாம். ஆனால் இதை தாண்டி நம்ம போகிறோம் அப்படின்னா, இல்லை நான் இதை செஞ்சே ஆகணும், ஏன் அல்லாஹ் சொல்லியிருக்கான், அல்லாஹ் தனக்கு உதவி செய்யுமாறு சொல்லியிருக்கான், இந்த மார்க்கத்திற்கு உதவி செய்யுமாறு சொல்லியிருக்கான், என் மீது கடமை, நான் இதை செஞ்சே ஆகணும், என்னுடைய சோம்பலில் இருந்து நான் விடுபட்டே ஆகணும், என்னுடைய மனதினுடைய இந்த சாக்கு போக்குகளுக்கு நான் கட்டுப்படக்கூடாது. அப்போ இது என்ன? இது சபர், பொறுமை. இப்போ குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை வந்து ரொம்ப செறிவான வார்த்தை, அது ரொம்ப டென்சிட்டியான வார்த்தை. அது பொறுமை அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம், ஆனால் அது பத்தாது. அது வந்து சரியான என்ன செய்யலை, அது வந்து சரியா ஒரு தோராயமான மொழிபெயர்ப்பு தான் அது. ஆனால் சபர் அப்படிங்கிறதுல இதெல்லாம் உள்ளடங்கும். அப்போ நீங்கள் ஒரு நற்செயலை செய்யும் போது நற்செயலை செய்யும் பொழுது அதுக்கு என்னென்ன தடைகள் வருதோ, தாமதம் அப்படிங்கிற தடை வரலாம், சோம்பல் வரலாம், நான் பிஸியாக இருக்கிறேன் அப்படின்னு இருக்கலாம், இப்படி பல்வேறு விஷயங்கள் என்ன செய்யலாம் இருக்கலாம். இதை தாண்டி நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது என்னது? சபர். அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யலாம், என்ன கட்டளையிடுறான்? நீங்கள் முதல்ல ஜமா தொழுகை விட்டீங்க, ஜமா தொழுங்க. தொழுகை நினைச்சிங்க நிலைநிறுத்தாமல் இருந்தீங்க, தொழுகை நிலைநிறுத்துங்க. தொழுகையை வந்து ஒரு சடங்காக செஞ்சுட்டு இருக்கீங்க, உயிரோட்டமாக செய்யுங்க. இதுக்கெல்லாம் இதுக்கு எதிராக நம்ம என்ன தேவைப்படுது? இதுக்கெல்லாம் நமக்கு மன உறுதி தேவைப்படுது. இதுக்கு எதிராக நம்ம என்ன போராட வேண்டியிருக்கு, இது எதிர்க்க நம்ம வந்து செயல்பட வேண்டியிருக்கு. நம்ம எந்த சமயத்திலையும் நெஞ்சிடக்கூடாது. அப்போ அந்த அதனுடைய முக்கியத்துவத்தை நெஞ்சிட குறைச்சிடக்கூடாது. இப்போ அதே போல தான் இப்போ இது எப்படி சபரோ, நன்மையான விஷயங்களின் பக்கம் உங்களை ஈடுபடுத்துறீங்களா இல்லையா, இதுக்கு ஒரு சபர் சொல்லப்படுதா இல்லையா? அதுபோல ஒரு கெட்ட பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கா இல்லையா, அதுவும் சபர். உங்களுக்கு ஒரு நம்ம உதாரணமாக எனக்கு ஒரு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, ஒரு தப்பான பழக்கத்துக்கு நான் அடிமையாக இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. என் மனசு என்னென்ன சாக்குப்போக்களை ஏற்படுத்தும்? இதுதான் லைஃப், இதுதான் வாழ்க்கை, இதுதான் ஒரே இன்பம். இப்போ இது இல்லைன்னா என்ன அப்படியானா? அப்போ இதை இப்போ விடணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்குது? இப்போ இதனால் யாருக்கு என்ன இழப்பு ஏற்படுது, யாருக்கு தீங்களை வச்சேன், நான் இப்போ சாட்டில் செய்கிறேன். அப்போ இப்படியான எண்ணம் நமக்கு உருவாகுமா இல்லையா?
ஆனால் மனசு என்ன சொல்லுது? இது ஒரு கெட்ட பழக்கம், இது ஒரு தவறான பழக்கம், உங்கள்கிட்ட சில பேச்சுகள் இருக்குது, அந்த பேச்சு என்ன தப்பான பேச்சாக இருக்குது, சில செயல்பாடுகள் இருக்குது, தப்பான செயல்பாடாக இருக்குது, நீ இதை விடணும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு ஒரு குரல் ஒலிக்கும். அது என்ன குரல்? அது இயல்பின் குரல், தக்வாவின் குரல் அது. ஆனால் நம்ம என்ன செய்வோம்? எனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே இன்பம் இதுதான், எனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே பழக்கம் இதுதான், அப்போ இதுக்கு தான் நான் எப்படி செயல்பட முடியும்? அப்போ நாம் அதை விடும் பொழுது நமக்கு என்ன ஃபீல் ஏற்படும்? ஆரம்பத்தில் ஒரு இழப்புணர்வு ஏற்படும் இல்லையா? சில பேர் நிறைய சாப்பிட்டு பழக்கப்பட்டிருப்பாங்க, நிறைய எதை பார்த்தாலும் சாப்பிட்டே இருப்பாங்க, உணவு அடிமையாக மாறி இருப்பாங்க, அவங்களால சாப்பாடை குறைக்க முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஏன் அப்போ இதான வாழ்க்கையின் இன்பம், இதை விட்ட வேறு இன்பம் இருக்குது அப்படின்னு. இன்னும் சில செல்ஃபோன் அடிக்ஷனாக நினைச்சலாம் மாறி இருக்கலாம். ஒரு நாளைக்கு பல நூற்றுக்கணக்கான வீடியோக்களை நினச்சி அவங்க பார்ப்பாங்க. நூ நூற்றுக்கணக்கான வீடியோக்களை பார்த்து என்ன நினச்சிட்டு இருப்பாங்க? இதுதான் எங்கள் இன்பமாக இருக்குது, இதுதான் நல்ல நேரம் போகுது, இதெல்லாம் நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்குது இப்படி நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான அந்த தப்பான பழக்கங்களிலிருந்து, கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம வந்து என்ன செய்ய, இந்த சபர் அப்படிங்கிற அந்த ஆயுதம் தேவைப்படுது. அந்த அந்த இடத்துல மனதுக்கு எதிராக செயல்பட வேண்டியிருக்கு. இப்போ அந்த இடத்துல மார்க்கம் சொல்லி இருக்குது, இதிலிருந்து நான் விடுபட்டே தீருவேன், இதற்கு நான் நினைச்ச மாட்டேன், அடிமையாக இருக்க மாட்டேன், மாறாக நான் நினைச்ச இயல்பு நிலைக்கு திரும்பிடுவேன். அப்போ இதுதான் சபர். அப்போ அந்த யூதர்கள்ட்ட இருந்த அந்த பண்புகள் இருக்கா இல்லையா? அந்த பண்புகளுக்கு அல்லாஹ் ஃபர்ஸ்ட் என்ன தீர்வு சொன்னான். அதாவது நீங்கள் மார்க்கம் சொல்லக்கூடிய கடமைகளை நீங்கள் என்ன செய்யணும்? கரெக்டாக நிறைவேற்றணும். அதை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றணும். அந்த நிறைவேற்றாமல் இருப்பதற்கு உங்களுடைய மனசு என்னென்ன சாக்கு போக்குகளை முன்வைக்கிறதோ, ஷைத்தான் என்னென்ன சாக்கு போக்குகளை முன்வைக்கிறானோ அதையெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும்? தாண்டி வரணும். ரெண்டாவது, உங்களிடம் என்ன செய்யுது? நிறைய தீய பழக்கவழக்கங்கள் இருக்குது, கெட்ட பழக்கங்கள் இருக்குது, தவறான செயல்பாடுகள் இருக்குது. அந்த செயல்பாடுகள் நீங்கள் என்ன செய்யணும்? விட்டுறணும். அந்த செயல்பாடுகளை விடாமல் இருப்பதற்கு உங்களுடைய மனசு என்னென்ன பொய் காரணங்களை முன்வைக்குதோ, ஷைத்தான் என்னென்ன சாக்கு போக்குகளை முன்வைக்கிறானோ அதுலேருந்து நீங்கள் நினைச்சு விடுபட்டு வரணும். இப்போ புரிஞ்சிட்டீங்களா? வஸ்தைனு பிஸ்ஸபுரி அப்படின்னு அல்லாஹ் அவங்களுக்கு சொன்னா இல்லையா? இப்போ அது இந்த சபர் எவ்வளோ அவசியம் இதுக்கு? இதுக்கு தமிழில் என்ன சொல்லலாம்? இதுக்கு இந்த சபர் அப்படிங்கிற வார்த்தைக்கு தமிழில் மொழிபெயர்க்க முடியுமா? இப்போ திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் இருக்குது, அதுக்கெல்லாம் மொழிபெயர்க்க முடியாது. ரொம்ப டென்சிட்டியான, ரொம்ப செறிவான வார்த்தை அதெல்லாம். அதை அப்படி தான் சொல்ல முடியும், அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்? தக்குவா அப்படிங்கிறதுக்கு என்ன மொழிபெயர்ப்பு? இறையச்சம்னா என்ன? இறைவன் அஞ்சுறதா? இறையச்சம்ங்கிற சரியான மொழிபெயர்ப்பாகுமா? இறையச்சம், இறை உணர்வு. ஆனால் தக்குவான்னா தக்குவா தான். நான் அதற்குரிய அந்த முழு விளக்கத்தோடு புரிஞ்சுக்கொள்ளணும். அதுபோல் சபர் அப்படிங்கிறத சிலர் கோழைத்தனம் புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு பயந்த சுபாவமாக இருப்பான், ரொம்ப பொறுமைசாலிம்பாங்க, எதிர்த்து அடிக்க முடியாதுல்ல, அவன் எதிர்த்து அடிக்க முடியாது, இயலாமையில் இருக்கான், இயலாமை எப்படி புரிய புரிஞ்சுருது? சில பேர் கோழையாக இருப்பாங்க, யாரையும் எதிர்த்து பேசாங்களா இருப்பான், அவன் என்ன சொல்லுவான் அவங்கள? ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கான்னு.
அந்த இடத்துல பொறுமையை பயன் பயன்படுத்தினால இது பொறுமையா? இது அது கோழைத்தனம் தானே அது. அதாவது எனக்கு பொறுமைன்னா எந்த எனக்கு வந்து ஆற்றல் இருந்தும் சக்தி இருந்தும் நான் வெளிப்படுத்த அதை வந்து கட்டுப்படுத்தனா அது பொறுமை. ஆனால் இப்போ இந்த குர்ஆன் பயன்படுத்தக்கூடிய சபர் அப்படின்னா மூணு சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு துன்பங்கள் வருது, உங்களுக்கு நோய் வருது, அல்லது போர் வருது. இந்த மூன்று சந்தர்ப்பங்களும் இவ்வளோ இக்கட்டான சூழல். இந்த மூன்று சந்தர்ப்பங்களும் நம்மளை கடுமையான பதற்றத்துக்கு உள்ளாக்கும், கடுமையாக அச்சுறுத்தும். இதுலேருந்து எப்படி இருக்கிறது? அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம என்ன செய்யறோம்? நம்மை நாமே கட்டுப்படுத்தி கொண்டு அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்ப்பது. நோய் வரும் பொழுது இப்போ அல்லாஹ் இதன் காரணமாக என்னுடைய பாவத்தை மன்னிக்கலாம், இந்த நோய் என்னை அழித்து விடாது, அல்லாஹ் எனக்கான ஆரோக்கியத்தை கொடுப்பான், அல்லாஹ் எனக்கு இந்த நோயை கொடுத்துருக்கான் அப்படின்னா எனக்கு இதேனும் ஒரு காரணம் நினைச்சு கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி வந்து அவங்க பொறுமையாக இருந்தாங்க? எத்தனை வருஷம் பொறுமையாக இருந்தாங்க? அவங்க என்ன சொன்னாங்க? அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹும்ம இன்னி மஸ்ஸனி துர், அல்லாஹ்வே தீங்கு என்னை தீண்டி விட்டதுன்னாங்க. அல்லாஹ்வே நீ என் நோயை கொடுத்துட்டேன்னு சொன்னாங்களா? நல்லா கவனிங்க, அல்லாஹ்வே தீங்கு என்னை தீண்டி விட்டது, நீ என்னை குணமாக்குன்னாங்க. அல்லா அல்லாஹும்ம இன்னி மஸ்ஸனி துர். அப்போ என்ன செய்றாங்க? தீங்கு அல்லாஹ்வின் பக்கம் இணைச்சில அவங்க இணைக்கலை. அவங்க தீங்கை நினைச்சாங்க, அது எனக்கு தீங்கு எனக்கு ஏற்பட்டுச்சு, நோய் ஏற்பட்டுச்சு, நோய் எனக்கு குணமாடுது. அப்போ சபர் குர்ஆன்ல இந்த மூன்று சந்தர்ப்பங்களை பயன்படுத்தப்படுது. நமக்கு நோய் வரும் பொழுது அந்த இடத்துல எனக்கு மட்டும் ஏன் இந்த நோய் வந்துருச்சு? அப்போ நம்ம அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்க்கிறோம். நம்ம அல்லாஹ் நமக்கு ஆகுமான என்ன வழியை கொடுத்துருக்கானோ அந்த வழிகளை பயன்படுத்தி அதுக்காக நிவாரணத்தை தேடுறோம். ஆனால் நிராசை அடையாமல் இருக்கிறது, மனதை என்ன செய்யறது, கட்டுப்படுத்தி இருப்பது, இப்போ அல்லாஹ்வுடைய விதிக்கு எதிரான வார்த்தைகளை சொல்லாமல் இருப்பது. அதுபோல போர் சூழல் தான். போர் சூழலும் இணைஞ்சிரும், நிறைய நயவஞ்சர்களை அடி இணைஞ்சிரும், அடையாளம் காட்டிடும். அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது தான் இணைஞ்சிருவாங்க. மற்ற சமயங்களில் வீராவசனம் பேசுவாங்க. ஆனால் பிரச்சனைகள் வரும்பொழுது தேவையெல்லாம் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைச்சுவாங்க, நினைப்பாங்க. அடுத்து கடுமையான சிரமங்கள், நாலாபுரமும் சிரமங்களால் நாம் வந்து சூழப்படும் பொழுது இப்போ அந்த இடத்துல நமக்கு பொறுமை தேவைப்படுது. பாருங்க, இப்போ அல்லாஹ் வந்து அந்த யூதர்களுக்கு, அந்த குறிப்பாக யூத மத குருமார்களுக்கு அல்லாஹ் நினைச்சு அந்த சபரை கொண்டு உதவி தேடுங்களுங்க. இப்போ நீங்கள் வழிகட்டு வெகு தூரம் போயிட்டீங்க. அப்போ நீங்கள் மீண்டு வருவதற்கு உங்களுக்கு என்ன தேவை? இந்த சபுர் தேவை, இந்த மனக்கட்டுப்பாடு தேவை, இந்த மன தைரியம் தேவை, அப்போ இந்த உறுதியான இந்த எண்ணம் தேவை. நீங்கள் என்ன செய்யணும்? உங்களிடம் நல்ல பண்புகளை கொண்டு உங்களை வந்து அலங்கரிக்க வேண்டியது இருக்குது. செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் என்ன செய்யணும்? கட்டாயமாக செய்ய வேண்டி இருக்குது. உங்களிடம் இருக்கக்கூடிய தீய பண்புகளை நீங்கள் களைய வேண்டிய அவசியம் இருக்குது. எதை செய்யக்கூடாதோ அதுலேருந்து நீங்கள் வந்து விலக வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ இதுக்கு என்ன தேவை? இதுக்கு நீங்கள் சபுரு தேவை. அடுத்து என்ன செய்யணும்? அல்லாஹ் வஸ்ஸலான்னு சொல்கிறான். இங்கே என்ன? தொழுகை. வஸ்ஸைனு பிஸ்ஸபுரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டு என்ன செய்யுங்க? உதவி தேடுங்க.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உடனே என்ன செய்வாங்க? தொழுகையின் பக்கம் விரைவாங்க. அப்போ தொழுகை நமக்கு கஷ்டமான ஒன்றாக இருக்கக்கூடாது. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அஸ்ஸலா தொழுகை வந்து என்னுடைய கண் குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு. இப்போ தொழுகை வந்து அவங்களுக்கு இன்பம் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு. அப்போ இந்த தொழுகையை கொண்டு உதவி தேடுதல், ஏன்னா நம்மள்கிட்ட இயலாமை இருக்குது, நம்மள்கிட்ட பலவீனம் இருக்குது. நாம் அல்லாஹ் அப்படிங்கிற ஒருத்தனை நாம் பற்றி கொள்ளலை அப்படின்னா, அவன்கிட்ட நாம் சரணடையலை அப்படின்னா, அவன்கிட்ட நாம் அடைக்கலமாகலை அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக சொல்லுவேன், நாம் மன நோய்களுக்கு உள்ளாகிடுவோம், கடுமையான நரம்பு சிக்கலுக்கு உள்ளாயிருவோம். இது யாராவது மறுக்க முடியுமா? அல்லாஹ்வோட சரணடை தேவையில்லை, நான் நல்லா இருப்பேன் அப்படி யாராவது சொல்ல முடியுமா? யாராவது சொல்கிறாங்களா? யாராவது ஒரு உதாரணத்தை காட்ட முடியுமா? இருந்தார், அவர் நல்ல நிலையில் செத்து போனார், சாகும்போது சந்தோஷமாக இணைஞ்சிட்டார், போயிட்டார் அவர். அப்படி அப்படி வரலாற்றில் கிட்டத்தட்ட உதாரணங்களே இல்லை. அப்படி வரலாற்றில் எல்லா நாத்திகர்களும் சரி, அல்லாவை மறந்த ஒவ்வொரு மனுஷனும் சரி, மரண சமயத்தில் கடுமையான பீதிக்குள்ளாக இருக்கான். மரண சமயத்தில் நான் இப்போ நான் வந்து இந்த நாத்திகர்களுடைய அந்த கடைசி சமயங்களை எடுத்து பார்த்துருக்கேன். அவங்களுடைய கவிதைகள்லாம் வெளிப்பட்டிருக்கு. சில முஸ்லீம் நாத்திகர்கள்லாம், முஸ்லீம் நாத்திகர்களுடைய கவிதைகள் என்ன, எங்கே போகிறோன்னு தெரியல, என்ன ஆகும் தெரியல, ஒரே மூடு மந்திரமாக இருக்குது, என்னதான் ஆகப்போகுது, எனக்கு இயலாமை வந்து என்னை கவ்விருச்சு, இயலாமையெல்லாம் நினைச்சேன் முழுக்க முழுக்க நான் பாதிக்கப்பட்டிருந்தேன், இதுக்கு நான் என்ன செய்யறேன், ஒரு மூடு மந்திரத்துக்குள்ளே இருக்கிறேன்னு. இப்போ அந்த மாதிரி பலரும் என்ன செய்கிறாங்க இருப்பதை நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். இப்போ வஸ்தைனு பிஸ் சபரி வசலா, அல்லாஹ் முதல்ல இப்போ இந்த சபர் சொல்லிட்டு அடுத்த என்ன சொல்கிறான், தொழுகையை என்ன செய்கிறான். இப்போ தொழுகையின் மூலியமாக நீங்கள் என்ன செய்ய முடியும், அல்லாஹ்வுடன் தொடர்பு கொள்ள முடியும், உங்களை நீங்கள் பலப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நல்லா பாருங்க, நம்ம முன்னாடி இந்த முன்னாள் நாத்திகர்கள்னு ஒரு குரூப் இருக்கும். இப்போ அந்த குரூப்பு எப்படி முஸ்லீம்கள் இருந்து நாத்திகர்கள் உருவாகி வர்றாங்க, நீண்ட காலம் எனக்கு ஒரு யோசனையாக இருந்தது. அதுக்கு பிறகு தான் குர்ஆன்ல இருந்து எனக்கு என்ன செய்து விடை கிடைக்குது. இப்போ நாம் நம்முடைய தொழுகை வந்து கரெக்டாக இருக்குது, ஜமாத்தோட கரெக்டாக நிறைவேற்றுறோம் அப்படின்னா நாம் ஸ்ட்ராங்காக இருப்போம். நம்முடைய இறை நம்பிக்கையில் குறை ஏற்படாது, ஒருபோதும் குறை ஏற்படாது. அஞ்சு வேளை தொழுது கொண்டு இருக்கக்கூடிய யாருமே நாத்திகத்தின் பக்கம் போக மாட்டாங்க. ஆனால் நாத்திகத்தின் பக்கம் போகிறாங்கல்ல, அவங்க அதுக்கு முன்னாடி தொழுகை விட்டுருப்பாங்க. பள்ளியோடு தொடர்புடைய இந்த வேளை தொழுதேன், அடுத்த வேளை நாத்திகனாயிட்டேன், அப்படி யாரும் இருக்க மாட்டாங்க. தொழுகை வந்து அல்லாஹ்வுடனான நம்முடைய தொடர்பை என்ன செய்யுது, பசுமையாக்குது ஒன்று. தொழுகை வந்து நம்முடைய இயல்பு சிதையாமல் நம்மளை பாதுகாக்குது. நமக்குன்னு ஒரு இயல்பு இருக்கா இல்லையா, அந்த இயல்பு சிதையாமல் நம்ம என்ன செய்ய தொழுகையை பாதுகாக்குது, ரொம்ப முக்கியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை உதாரணத்தின் மூலியமாக சொல்கிறாங்களா இல்லையா, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஓடுது, அந்த ஆறில் நீங்கள் அஞ்சு வேளை என்ன செய்கிறீங்க, குளிக்கிறீங்க. குளித்தா உங்களுடைய உடலில் அழுக்கு மிச்சம் இருக்குமான்னா, எங்கள் உடலில் எந்த அழுக்கும் மிச்சம் இருக்கா நினச்சிறாங்க தோழர்கள் சொல்கிறாங்க. இப்படித்தான் தொழுகையும். அப்போ தொழுகையை நம்மளை பரிசுத்தமாக்குது, நம்மளை தூய்மைப்படுத்துது, நம்மளை இயல்பு நிலையில் இருக்க வைக்கிது. ஆனால் எப்போ வழி தவறி போகிறாங்க அப்படின்னா, இப்போ தொழுகையை விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஸ்பிரிட் மிஸ் ஆகிடும்.
தொழுகை விட்டுட்டோம் பாருங்க. அவங்க தொழுகையை விட்டு விட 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 அந்த காலம் போக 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 ஃபஸ்ட்டு தொழுகை விடும்பொழுது அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி இருக்கும், தொழணும் தொழணும் அப்படின்னு ஏற்படும். அப்படியே காலம் போக போக ஏன் தொழணும் அப்படின்னு ஏற்படும். இன்னும் கொஞ்சம் காலம் போக போக இந்த முஸ்லீம்களுக்கு என்ன ஆயிடுச்சு, ஏன் தங்களுடைய எனர்ஜியை வீணாக்கிட்டு இருக்காங்க, அஞ்சு வேளை ஏன் பள்ளிவாசல்ல கிடக்குறாங்க, இப்படி இப்படி என்ன ஏற்படும். ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுப்பாக மாறும். இப்போ அதுக்கு பிறகு அவன் என்ன செய்யறான், நாத்திகனாக மாறுறான். இப்போ வழிகட்டு போன எல்லாரிடமும் முதல் முதல்ல என்ன மிஸ் ஆகுது அப்படின்னா, முதன் முதல்ல தொழுகை மிஸ் ஆகுது. அப்போ தொழுகை மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவன்கிட்ட இஸ்லாம் இல்லை. யூதர்கள்ட்ட ஏன் இஸ்லாம் போச்சு, வெளியே இஸ்லாம் இல்லாமாச்சு? அல்லாஹ் என்ன சொல்றான், ரெண்டுமே மிஸ் ஆயிடுச்சு அவங்கள்ட்ட. தொழுகை மிஸ் ஆயிடுச்சு, ஜக்காத்து மிஸ் ஆயிடுச்சு, ரெண்டுமே மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டுமே மிஸ் ஆனால இஸ்லாம் இல்லை. பேசிக்கிட்டு மட்டும்தான் இருக்கிறீங்க, அவங்கள்ட்ட இஸ்லாம் இல்லை. இஸ்லாத்தினோட அடையாளங்கள் என்னஞ்சும் இல்லாமல் போயிடுச்சு. பாருங்களேன், இப்போ அல்லாஹ் அதே மாதிரி அவங்கள பற்றி என்ன செய்றான், அந்த இந்த வசனத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். இன்னும் அவங்களுடைய பனி இஸ்ராயல் அந்த சமூகத்தாரிடம் என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத என்ன செய்றான், அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான் நமக்கு. அது மைனூட்டாக என்ன செய்ய நோட் பண்ண வேண்டிய ஒன்று. ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன், அவர்களுக்கு பிறகு வந்தவர்கள் என்ன பண்ணாங்க, அதாஉ ஸலாத்த, அவர்கள் தொழுகையை வீணாக்கினார்கள், பாழாக்கினார்கள். ஒத்தபவு ஷஹவாத், அடுத்து ஆட்டோமேட்டிக்காக நிகழ்வு ஒத்தபவு ஷஹவாத், மன இச்சைகளை என்ன செய்றாங்க, ஃபாலோ பண்ணாங்க. ஃபசௌஃப எல் கவுன கையா, அவர்கள் என்ன செய்வாங்க, விரைவில் வந்து அழிவை சந்திப்பார்கள். அந்த முன்னாள் முஸ்லீம்கள் முர்த்தத்துகளுக்கான விடை கிடைக்குதா இப்போ இதில்? யாராவது அப்போ தொழுது கொண்டு இருக்கக்கூடியவங்க இப்போ ஒரு லுகர் தொழுதாரு, அசல்ல நாத்திகிற அப்படின்னு பா யாரையா பார்க்க முடியுமா? கொஞ்சம் மனப்பொருளை கொண்டவங்களா பார்க்கலாம், கொஞ்சம் சில பேர் லூஸாக இருப்பாங்க, அவங்களா பார்க்கலாம். நார்மலாக இருக்கக்கூடியவங்க இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படி மற்ற சமூகங்களை நிகழுது இல்லையா? கோயிலில் வணங்கிட்டு இருப்பான், அடுத்த நாள் பார்த்தா நாத்திகனா மாறிடுவான். மா மாறுறான் தானே. சர்ச்சில் பாட்டு பாடிட்டு இருப்பான், திடீர்னு பார்த்தா நாத்தி அடுத்த நாள் நாத்திகம் பேசிகிட்டு இருப்பான். அப்படி ஆகுது தானே. ஆனால் தொழுது கொண்டு இருந்தவங்க அப்படி ஆனதா நமக்கான ஏதாவது ஒரு செய்தி இருக்குதான்னா இல்லை. சில பேர் சில பேர் நயவஞ்சகர்கள் நினைச்சலாம், ஆல்ரெடி அவங்களுக்குள்ள நயவஞ்சகம் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் வெறுமனே பள்ளிவாசலுக்கு வந்து போய்கிட்டு இருப்பாங்க, வெறுமனே ஒரு சடங்காக நிறைவேற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வேணால் என்ன செய்யலாம், வழிகிட்டு போயிருக்கலாம். ஆனால் இப்போ ஏன் இப்போ அல்லாஹ் அவங்களுக்கு என்ன கட்டளை இடுகிறான், அந்த அந்த பனி இஸ்ராயல் சமூகத்தாருக்கு என்ன கட்டளை இடுறான் அப்படின்னா, வஸ்தஈனு பிஸ்ஸபுரி வஸ்ஸலா, நீங்கள் தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடம் என்ன செய்யுங்க, உதவி தேடுங்க. அப்போ மீண்டு வருவதற்கான வழியாக என்ன, முதல்ல அந்த பொறுமை சபர் முன்வைக்கப்பட்டது. ரெண்டாவது என்ன முன்வைக்கப்படுது, ரெண்டாவது தொழுகை வந்து முன்வைக்கப்படுது. இப்போ தொழுகை ஏன் முன்வைக்கப்படுது? நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் மனதளவில் பலமானவர்களாக மாறணும் அப்படின்னா அந்த பலமான இறைவனுடன் நீங்கள் என்ன செய்யணும், தொடர்பு கொள்ளணும். பலமான இறைவனுடன் தொடர்பு கொண்டாதான் நீங்கள் என்ன செய்ய முடியும், பலமானவர்களாக நீங்கள் மாற முடியும். பலமான இறைவனுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளாமல் நீங்கள் என்ன செய்ய முடியாது, அந்த நிலையை அடைய முடியாது. அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒயின்னஹால கபீரத்துன், இப்படி செய்வது கஷ்டமானது. இல்லா அலல்லதீன இல்லா இல்லா அலல் ஹாஷியின், யார் வந்து அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறார்களோ அவர்கள் என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். உங்களுக்குள்ள அல்லாஹ்வின் மீதான பயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய முடியும், நீங்கள் இந்த இந்த செயலை நீங்கள் செய்ய முடியும். ஆனால் அல்லாஹ்வின் மீதான பயம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. இது வந்து அந்த இஸ்ராயில் அந்த சமூகத்தாருக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு சமூகத்தாருக்கும் இது பொருந்தும்.